Three, two, one.
வணக்கம் நண்பர்களே, நமது HOPE IS LIFE YouTube சேனலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். நண்பர்களே, இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு அதர் விட்ராவல் எனக்கும் என் பிள்ளைக்கும் கொடுத்தேன். இன்று பன்னெண்டு மணிக்கு எங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துவிட்டது. Thank you four card and M D sir. நண்பர்களே, ஏற்கனவே நான் பதிவு செய்திருந்தேன், விட்ராவல் தாமதம் ஆவதற்கு ஒரு சதவீதம் கூட எம்டி சார் காரணம் இல்லை, நூறு சதவீதம் பேங்க்கும் சாஃப்ட்வேரும் தான் காரணம் என்று. அது இங்கே ஆயிரம் சதவீதம் உறுதி செய்யப்பட்டது. காலையில் கொடுத்த விட்ராவல் இன்று அதுவும் பன்னெண்டு மணிக்குள் வந்துவிட்டது. அதாவது மூன்று மணி நேரத்திற்குள் கிடைத்துவிட்டது. இதுபோல்தான் ஆரம்பத்தில் இருந்தது. சில சூழ்நிலையால் சில காரணங்களால் தற்போது தாமதம் ஆகுது என்று இப்போதாவது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் எம்டி சார் மேல் நம்பிக்கை வரவில்லை என்றால் அது உங்கள் விருப்பம். இன்று யாராவது விட்ராவல் கொடுத்திருந்தால் பணம் வந்து விட்டதா என்று பாருங்கள். அப்படி வந்திருந்தால் ப்ரூஃபை எம்டி சாருக்கு மெயில் அனுப்பவும். நமது வாழ்வில் எல்லா செயலும் எல்லா நேரத்திலும் சரியாக செயல்படுகின்றதா, அல்லது நாம் சொன்ன நேரத்தில் சரியாக செயல்படுகின்றோமா? ஏன் நம்மால் தாமதம் ஆவதில்லையா? இந்த உலகத்தில் உள்ள அனைவராலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தாமதம் ஆகும். கொடுத்த வாக்குப்படி நடக்க முடியாமல் இருக்கும். யாரும் இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்னை பொறுத்தவரை முட்டாளுக்கு சமம். எம்டி சார் மக்களை ஏமாற்றுபவர் அல்ல. ஃபோர்காட்டில் மக்களால் ஏமாற்றப்பட்டவர், நஷ்டம் அடைந்தவர். இருந்தாலும் மக்கள் பணம் மக்களுடையது என்று திரும்பவும் கொடுக்கும் மனமுடையவர். அதனால்தான் இன்றும் அவர் விட்ரவல் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். நண்பர்களே, இப்பொழுதும் நான் சொல்கின்றேன், உங்கள் பணம் உங்களை தேடி நூறு சதவீதம் வரும். ஆனால் என்ன, தற்போது கொஞ்சம் தாமதம் ஆகின்றது, அவ்வளவுதான். பழைய பிளானில் விட்ராவல் தாமதமாகின்றது, கம்பெனி மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று அழுது புலம்பும் பலர் இருந்தாலும் புதிய பிளானில் நான்கு நாட்களில் நாலாயிரம் நபர்கள் வந்துவிட்டார்கள். இவர்கள் அனைவரும் முதலில் தங்களை முழுமையாக நம்புபவர்கள். இதில் நானும் ஒருவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகின்றேன்.
நண்பர்களே, ஒரு பள்ளியில் ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் சமமாகத்தான் பாடம் சொல்லி கொடுப்பார்கள். ஆனால் ஒரு சில மாணவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள், ஒரு சிலர் மாணவர்கள் தோல்வி அடைகின்றார்கள். காரணம் என்னவென்று தெரியுமா? எந்த ஒரு மாணவன் தன்மேல் முதலில் முழு நம்பிக்கை வைத்து ஆசிரியர் சொல்வதை கவனமாக கேட்டு அவர் மேல் முழு நம்பிக்கை வைக்கின்றானோ அந்த மாணவன் வெற்றி பெறுகின்றான். தன்மேலும் ஆசிரியர் மேலும் நம்பிக்கை வைக்காத மாணவன் தோல்வி அடைகின்றான். அதுபோல்தான் ஃபோர்காட் கம்பெனியில் முதலில் தன்மேல் முழு நம்பிக்கை வைத்து எம்டி சார் டெலிகிராமில் சொல்வதை தவறாமல் கவனமாக கேட்டு அவர் மேல் முழு நம்பிக்கை வைத்தவர்கள் வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெறுகின்றார்கள், வெற்றி நூறு சதவீதம் பெறுவார்கள். நம்பிக்கை வைக்காதவர்களை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, அது அவர்களுக்கே தெரியும் என்ன ஆனது, என்ன ஆகின்றது, என்ன ஆகும் என்று. நண்பர்களே, என்னை பொறுத்தவரை உண்மையான நல்ல வழிகாட்டியான தலைவனாக இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன். அதனால் என் மேல் நம்பிக்கை இருக்கின்றவர்கள் என்னோடு பயணம் செய்ய விருப்பப்பட்டால் உங்களை ஓஃபீஸ் லைஃப் குரூப் இன்முகத்தோடு எப்பொழுதும் வரவேற்கும். நண்பர்களே, இப்பொழுதும் சொல்கின்றேன், இழப்பதற்கு ஒன்றுமில்லை நமது கையிலே, ஆனால் பெறுவதற்கு நிறைய உண்டு போர்க்காட்டிலே. நன்றி, வணக்கம்.